இனி பேச்சே கிடையாது. அமெரிக்காவின் ப்யூசை பிடுங்கிய ஈரான்! டிரம்ப் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாரே. இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு ஈரான் தயாராக இல்லை என்று ஈரான் அறிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதில் ஈரான் போர் நிறுத்தம் வேண்டும் என்று அமெரிக்கா தொடர்ந்து கூறி வந்த நிலையில் அமெரிக்காவின் பேச்சை இனி கேட்க தயாராக இல்லை என்று ஈரான் அறிவித்துள்ளது. அதோடு ஈரான் அமெரிக்கா இடையிலான அணு ஆயுத பேச்சுவார்த்தையும் இனிமேல் நடக்காது என்று ஈரான் அறிவித்துள்ளது. ஈரான் இந்த முடிவை கத்தார் மற்றும் ஓமன் மத்தியஸ்தர்கள் வழியாக தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல், ஈரான் ஆகிய இரு நாடுகளும் தொடர் தாக்குதல்களை தொடங்கியுள்ளதால் போர் மேலும் தீவிரமடையலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. இஸ்ரேலின் தாக்குதல்கள் அனைத்திற்கும் முறையாக ஈரான் பதிலளித்த பின்னரே தீவிர பேச்சுவார்த்தைகளை தொடர முடியும் என்று ஈரான், கத்தார் மற்றும் ஓமன் மத்தியஸ்தர்களுக்கு தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலின் போது ஈரான் பேச்சுவார்த்தை நடத்தாது என்பதை தெளிவுபடுத்தியுள்ளது. ஈரானின் மீது இஸ்ரேல் தாக்கிக் கொண்டு இருக்கும்போது நாங்கள் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்த முடியும் என்று ஈரான் கேள்வி எழுப்பியுள்ளது. இஸ்ரேலுக்கு முழுமையாக பதிலடி கொடுத்த பின்பே, இஸ்ரேலுக்கு நரகத்தின் கதவை காட்டிய பின்பே நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவோம் என்று ஈரான் சபதம் செய்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் மிகப்பெரிய போராக உருவெடுத்துள்ளது. இன்னொரு பக்கம் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை ஈரான் முக்கிய எதிரியாக கருதுகிறது. தங்களின் முதல் எதிரியாக கருதுகிறது. இதனால் அவரை தீர்த்து கட்ட ஈரான் திட்டமிட்டுள்ளது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை தடுத்ததில் ட்ரம்ப் முக்கிய பங்கு வகித்தார். அதனால் அவரை கொலை செய்ய ஈரான் திட்டமிட்டுள்ளதாக நெத்தன்யாகு தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை கொலை செய்ய ஈரான் சதி செய்துள்ளது. ட்ரம்ப் ஈரானின் எதிரி எண் ஒன்றாக இருக்கிறது என்றும் நெத்தன்யாகு கூறினார். ஈரான் ட்ரம்பை கொலை செய்ய ஏற்கனவே முயன்றது என நெத்தன்யாகு தெரிவித்திருந்தார். அவர்கள் ட்ரம்பை கொல்ல விரும்புகிறார்கள். அவர்தான் எதிரி நம்பர் ஒன். அமெரிக்காவின் செயல்களை அவர்கள் விரும்பவில்லை. அமெரிக்காவிற்கு மரணம் என்று முழக்கமிடும் இந்த மக்கள் அதிபர் ட்ரம்பை இருமுறை கொலை செய்ய முயன்றனர். ஆனால் அது நடக்கவில்லை. இனியும் அவர்கள் இதை செய்வார்கள். இப்படிப்பட்டவர்கள் கைகளில் அணு ஆயுதங்கள் சென்றால் எவ்வளவு மோசமாக இருக்கும். ட்ரம்ப் ஒரு தீர்க்கமான தலைவர். மற்றவர்கள் பலவீனமாக பேச்சுவார்த்தை நடத்தி யுரேனியத்தை செறிவூட்ட வழிவகுத்தனர். ஆனால் ட்ரம்ப் அந்த ஒப்பந்தத்தை கிழித்தெறிந்தார். காசெம் சோலைமானியை கொன்றார். நீங்கள் அணு ஆயுதம் வைத்திருக்க முடியாது, அதாவது யுரேனியத்தை செறிவூட்ட முடியாது என்பதை தெளிவாக கூறினார். அவர் மிகவும் உறுதியானவர். அதனால்தான் அவர்களுக்கு எதிரி நம்பர் ஒன்.
பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது பயனற்றது. ஈரான் உலகிற்கு ஏற்படுத்தும் அணு மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை அச்சுறுத்தலை நீக்க இஸ்ரேல் தயாராக உள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பை ஈரான் முக்கிய எதிரியாக கருதுகிறது. தங்களின் முதல் எதிரியாக கருதுகிறது. இதனால் அவரை தீர்த்து கட்ட ஈரான் திட்டமிட்டுள்ளது. ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை தடுத்ததில் ட்ரம்ப் முக்கிய பங்கு வகித்தார். அதனால் அவரை கொலை செய்ய ஈரான் திட்டமிட்டுள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார்.